சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் தனியார் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் நேருவின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்தநாளை கொண்டாடும் வகையில் பலகையில் பதினான்கு மாணவர்கள் இணைந்து பதினோரு வகையான சாக்லேட்களை பயன்படுத்தி நூற்று முப்பத்தி ஐந்து நிமிடங்களில் நேருவின் உருவத்தை உருவாக்கி அசத்தினார்கள். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே வைத்தீஸ்வரன் கோவிலில் ஸ்ரீ முத்துராட்சம் பள்ளி இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்பள்ளியில் ஆண்டுதோறும் குழந்தைகள் தினம் கொண்டாடப்படுவது வழக்கம். நேருவின் குழந்தைகள் தினம் மற்றும் நேருவின் நூற்று முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளில் நூற்று முப்பத்தி ஐந்து நிமிடங்களில் பதினான்கு பள்ளி மழலையர்கள் பதினோரு வகையான சாக்லேட் கொண்டு ஜவஹர்லால் நேருவின் உருவப்படத்தை தத்ரூபமாக வரைந்து அசத்தினார்கள். இந்த நிகழ்வில் பள்ளியின் தாளாளர் சிவசங்கர், பள்ளி நிர்வாகி மதன், முதல்வர் ஸ்ரீனிவாசன், துணை முதல்வர் பூவிழி மணிவண்ணன் ஆகியோர் மாணவர்கள் உருவாக்கிய சாக்லேட்டால் உருவான நேரு உருவத்தினை கண்டு பாராட்டினர். இவ்விழாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.